வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கேட்கப் போவது விக்ரமாதித்தன் மற்றும் வேதாளத்தின் ஒரு சுவாரஸ்யமான கதையை. இந்த கதையில் புதிரும் அறிவும் நிறைந்திருக்கிறது. வாருங்கள், கதையை ஆரம்பிப்போம். இரு இளவரசர்களின் கதை. ஒரு அமைதியான இரவில் மன்னர் விக்ரமாதித்தன் தனது தோளில் வேதாளத்தை சுமந்தபடி காட்டுக்குள் நடந்து கொண்டிருந்தார். வழக்கம் போல வேதாளம் சிரித்தபடி ஒரு புதிர்கதையை ஆரம்பித்தது. ஒரு தூரமான ராஜ்யத்தில் ஒரு அறிவுள்ள அரசர் வாழ்ந்தார் என்றது வேதாளம். அவர் வயதானதும் தன் அரசை தனக்குப் பின்பு யார் ஆள்வார்கள் என்று சிந்திக்க ஆரம்பித்தார். அவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். இருவரும் வீரமிகு இளவரசர்கள். ஆனால் ஒரு பெரிய கேள்வி அவரது மனதில் இருந்தது. அரசாட்சியை யாரிடம் ஒப்படைக்க வேண்டும்? முதல் மகன் மிகுந்த அறிவாளி. அவன் எந்த பிரச்சனையும் தீர்க்கும் திறன் கொண்டவன். அவனுடைய புத்திசாலித்தனமான யோசனைகள் நாட்டை வளமாக்கும். இரண்டாவது மகன் மிகுந்த கருணையுள்ளவன். அவன் மக்களை அன்புடன் பார்த்துக் கொள்வான். அவர்களின் பிரச்சனைகளை கவனமாக கேட்பான். நியாயமாக முடிவு செய்வான். அந்த மன்னர் குழப்பத்தில் இருந்தார். அரசை அறிவாளிக்கா கொடுக்க வேண்டும் அல்லது கருணையுள்ளவனுக்கா கொடுக்க வேண்டும்? வேதாளம் தன் வழக்கமான குரலில் சிரித்தது. விக்ரமாதித்தா, இந்த கேள்விக்கான பதிலை நீ தெரிந்தும் மௌனமாக இருந்தால் உன் தலைவலித்துவிடும். ஆனால் பேசினால் நான் திரும்ப என் மரத்துக்கு பறந்து போய்விடுவேன். இப்போது சொல்லு, யார் அரசராக வேண்டும்? விக்ரமாதித்தன் அமைதியாக நடந்து கொண்டே யோசித்தார். பிறகு உறுதியான குரலில் சொன்னார், ஒரு நல்ல அரசனுக்கு இரண்டு குணங்களும் அவசியம். அறிவு அரசை வழிநடத்தும், கருணை மக்களை பாதுகாக்கும். அறிவாளி மட்டும் ஆட்சி செய்தால் அவனில் இரக்கம் குறையும். கருணையுள்ளவன் மட்டும் ஆட்சி செய்தால் அவனில் யோசனை குறையும். ஆனால் இரண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி செய்தால் அந்த ராஜ்யம் நிச்சயம் வளர்ச்சியடையும் என்றார். அந்த காடும் சில நொடிகள் அமைதியாகியது. வேதாளமும் சிரிப்பை நிறுத்தியது. பிறகு திடீரென சிரித்தபடி கத்தியது, விக்ரமாதித்தா, நீ மறுபடியும் என் புதிரை தீர்த்துவிட்டாய். ஆனால் நீ பேசிவிட்டாய், அதனால் நான் பறந்து போகிறேன் என்றது. அதன் குரலோடு கூடிய காற்றில் வேதாளம் விக்ரமாதித்தனின் தோளிலிருந்து விலகி இருளில் மறைந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் திரும்பி வேதாளத்தை பிடிக்கச் சென்றார். ஒவ்வொரு முறையும் வேதாளம் ஒரு புதிய கதையுடன், ஒரு புதிய புதிருடன் அவரை சோதித்தது. ஆனால் விக்ரமாதித்தன் ஒருபோதும் கைவிடவில்லை. அவருக்கு தெரியும், இந்த புதிர்களின் வழியேதான் உண்மையான ஞானம் இருக்கிறது என்று. நண்பர்களே, இன்றைய விக்ரமாதித்தன் வேதாள கதை இதுவே. அறிவும் கருணையும் சேர்ந்தால்தான் ஒரு நல்ல தலைமை உருவாகும் என்பதை சொல்லும் அழகான கதை. நாம் மறுபடியும் சந்திப்போம் அடுத்த விக்ரமாதித்தன் வேதாளம் கதையில். நன்றி நண்பர்களே.
இரு நண்பர்கள் விக்ரமாதித்யன் மற்றும் வேதாளம்.
வணக்கம் நண்பர்களே, இன்று நாம கேட்கப் போகும் கதை விக்ரமாதித்யன் ராஜா மற்றும் வேதாளம் பற்றிய சவால்கள் நிறைந்த ஒரு கதையாகும். அதில் புதிர்கள், ஞானம், நுண்ணறிவு நிறைந்துள்ளன. ஆகவே ஓய்வெடுத்து நிம்மதியாக உட்கார்ந்து கேளுங்கள். ஒரு அமைதியான இரவில் விக்ரமாதித்யன் காட்டு வழியாக நடந்து சென்றார். மரங்கள் காற்றில் குலுங்கியது போலவும், ஆந்தைகள் தூரத்தில் கூச்சலிட்டது போலவும் சந்திரன் ஒளி அவரின் பாதையை வழிநடத்தியது. எப்போதும் போலவே கூர்மையான வேதாளம் அவரது தோளில் அமர்ந்து ஒரு குழந்தை போல் சிரித்தும் அசைந்தும் இருந்தது. பின்பு வேதாளம் கூறியது, விக்ரமாதித்யன், இன்று நான் உனக்கு ஒரு கதை சொல்ல விரும்புகிறேன். கவனமாக கேள், ஏனெனில் இந்த கதையில் ஒரு புதிர் மறைந்து உள்ளது. அப்போது வேதாளம் கதையைத் தொடங்கியது. ஒரு ஊரில் இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். அவர்களில் ஒருவர் எப்போதும் உண்மையை பேசுவார். என்ன நடந்தாலும் பொய் பேச மாட்டார். ஆனால் மற்றவர் எப்போதும் பொய் பேசுவார். அவரின் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் பொய்யாகவே இருக்கும். ஒரு நாள் இந்த இரண்டு நண்பர்கள் ஒரே வழியில் சந்தித்தனர். அப்போது ஒரு பயணிகள் குழு வந்தது. அவர்கள் அந்த நாட்டிற்கு புதியவர்கள். அவர்கள் அருகிலுள்ள நகரத்தை தேடி வந்தார்கள். ஆனால் சாலைகள் குழப்பமாக இருந்தன. அவர்கள் அந்த இரண்டு நண்பர்களிடம் கேட்டார்கள், அன்புள்ளோரே, நாங்கள் நகரத்திற்கு செல்ல எந்த வழியில் செல்ல வேண்டும்? இங்கே சிக்கல் வந்தது. ஒரு நண்பர் உண்மையை சொன்னார், மற்றவர் முழுமையான எதிர்மறையாக பொய்யை சொன்னார். ஆனால் பயணிகள் யார் உண்மையை சொல்கிறார், யார் பொய் பேசுகிறார் என்று அறியவில்லை. அவர்கள் குழப்பத்திலிருந்தார்கள். ஆகவே விக்ரமாதித்யா, நீ சொல், பயணிகள் சரியான பாதையில் எப்படி சென்றார்கள்? பின்னர் வேதாளம் சிரித்து கூறியது, நினைவில் வைக்க விக்ரமாதித்யன், நீ பதிலை அறிந்திருந்தும் மௌனமாக இருந்தால் உன் தலை வெடித்து சிதறும். ஆனால் சரியான பதிலை கூறினால் நான் உன் தோளிலிருந்து பறந்து என் மரத்துக்கு திரும்புவேன். நீ என்ன செய்யப் போகிறாய்? விக்ரமாதித்யனின் பதில். விக்ரமாதித்யன் சிரித்தார். அவர் அமைதியாக சிறிது நடந்து பின்னர் கூறினார், மிக எளிது. பயணிகள் ஒரே கேள்வியை முதலில் ஒருவரிடம் கேட்க வேண்டும். நான் உன் நண்பரை கேட்டால் அவர் என்ன கூறுவார் என்று. அவர்கள் உண்மை பேசுபவரை கேட்டால் அவர் பொய்யரை பற்றி சொல்வார், அவர் சொல்வது தவறு என்று. அவர்கள் பொய்யரை கேட்டால் அவர் உண்மை பேசுபவரை பற்றி கூறுவார், ஆனால் அவர் பொய் பேசுவதால் தவறாக சொல்வார். எனவே அவர்கள் கேட்கும் பதில் எப்போதும் தவறாக இருக்கும். ஆகையால் அவர்கள் இருவரும் சொல்வதற்கும் எதிராக செல்ல வேண்டும். அப்படியே அவர்கள் உண்மையான நகரப்பாதையை கண்டுபிடிப்பார்கள்.
வேதாளம் கைத்தட்டி சிரித்து கூறியது, ஹ ஹ ஹ ஹ, புத்திசாலி விக்ரமாதித்யன், மீண்டும் ஒரு முறை நீ என் புதிரை தீர்த்து விட்டாய். உன் ஞானம் சந்திரனை விட பிரகாசமாகும். பின்னர் வேதாளம் கூச்சலிட்டு கூறியது, ஆனால் நீ பேசினாய், எனவே நான் பறந்து போகிறேன். காற்றின் சத்தத்துடன் வேதாளம் விக்ரமாதித்யன் தோளிலிருந்து பறந்து பழமையான மரத்திற்கு திரும்பியது. இவ்வாறே விக்ரமாதித்யன் ஒவ்வொரு புதிரையும் வெற்றியடைந்து தனது பயணத்தை தொடர்ந்தார். இது இன்று நமது கதையின் முடிவு. அடுத்த கதையில் விக்ரமாதித்யன் மற்றும் வேதாளத்தின் அடுத்த புதிரோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே, இன்று நாம கேட்கப் போகும் கதை இளவரசியின் தேர்வு. மன்னர் விக்ரமாதித்யரும் கபடமான வேதாளமும் பற்றிய இன்னொரு புதிர் நிறைந்த கதை. இது புத்திசாலித்தனமும் நாணமும் நிறைந்த ஒரு அழகான கதை. ஆகவே அமைதியாக அமர்ந்து கேளுங்கள். ஆரம்பிப்போம். ஒரு இருண்ட இரவிலே மன்னர் விக்ரமாதித்யர் காடு வழியாக நடந்து செல்லும்போது அவரது தோளில் வழக்கம் போல் வேதாளம் அமர்ந்திருந்தது. மரங்களின் நிழல்கள் ஆடின. நிலவொளி வழிகாட்டியது. காற்றில் மெல்லிசை ஒலித்தது. அப்பொழுது வேதாளம் சிரித்துக்கொண்டு சொன்னது, விக்ரமாதித்யா, இன்று நான் உனக்கு ஒரு புதிர் சொல்லப் போகிறேன். அதற்குள் மறைந்திருக்கும் கேள்விக்கு நீ பதில் சொல்ல வேண்டும். அதுவே கதையைத் தொடங்கியது. ஒரு மாபெரும் அரசர் ஒரு நாள் தனது அழகான மகளுக்கு பொருத்தமான கணவரை தேடினார். அந்த இளவரசி அழகிலும் அறிவிலும் சிறந்தவள். மன்னர் தன் மகளுக்கு சிறந்த துணை யார் என யோசித்தார். மூன்று இளைஞர்கள் திருமணத்திற்காக முன்வந்தனர். முதலொருவர் வீரன். அவன் தைரியசாலி, யுத்தத்தில் வல்லவன், அரசையும் இளவரசியையும் பாதுகாக்கக்கூடியவர். இரண்டாவது கலைஞன். அவருடைய கலை, இசை, ஓவியம், கவிதை எல்லாமும் மகிழ்ச்சியை தருபவை. அவர் வாழ்க்கையை அழகாக மாற்றுவதாக வாக்குறுதியளித்தார். மூன்றாவது அறிவில் சிறந்த ஞானி. அவன் அறிவிலும் தத்துவத்திலும் பெரியவன். அரசாட்சியை நியாயமாகவும் அமைதியாகவும் நடத்தக்கூடிய அறிவு அவரிடமிருந்தது. மன்னர் குழம்பினார். மூவரும் சிறந்தவர்கள். ஆனால் இளவரசி யாரை தேர்வு செய்ய வேண்டும்? வேதாளம் சிரித்துக்கொண்டு கேட்டது, சொல் விக்ரமாதித்யா, யார்தான் உண்மையில் அவளுக்கு சிறந்த துணை? அத்துடன் எச்சரித்தும் சொன்னது, உனக்கு பதில் தெரிந்தும் மௌனமாக இருந்தால் உன் தலை பிளந்துவிடும். ஆனால் பேசினால் நான் பறந்து சென்று விடுவேன்.
விக்ரமாதித்யர் அமைதியாக சிரித்து பதிலளித்தார். வீரன் பாதுகாப்பை தருவான், கலைஞன் மகிழ்ச்சியை தருவான். ஆனால் புத்திசாலி அவர் வாழ்க்கைக்கும் அரசாட்சிக்கும் வழிகாட்டுவான். அறிவு இருந்தால் அமைதி, செழிப்பு, நியாயம் அனைத்தும் வரும். ஆகையால் இளவரசி புத்திசாலியை தேர்வு செய்வது சரி. அதைக் கேட்ட வேதாளம் பெருமூச்சுடன் சிரித்தது. ஹஹஹா, விக்ரமாதித்யா, நீ மீண்டும் சரியான பதிலையே சொன்னாய். உன் புத்தி நிலவைக் காட்டிலும் பிரகாசமானது. ஆனால் நீ பேசிவிட்டாய். எனவே நான் பறந்துவிட வேண்டும். அத்துடன் வேதாளம் காற்றைப் போல பறந்து தன் பழைய மரத்துக்குச் சென்றுவிட்டது. அதனால் மீண்டும் விக்ரமாதித்யர் திரும்பிச் சென்று வேதாளத்தை பிடித்து வந்தார். ஒவ்வொரு முறையும் புதிய புதிர், புதிய சோதனை. ஆனால் ஒவ்வொரு முறையும் விக்ரமாதித்யரின் நாணம் வெற்றி பெற்றது. இதுவே இன்றைய கதை நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில் இன்னொரு புதிர், இன்னொரு அறிவின் சோதனை. அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
மூன்று பொக்கிஷங்கள். வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு புதிர் நிறைந்த கதை கேட்க தயாரா? இன்று நாம கேட்கப் போகும் கதை விக்ரமாதித்யன் ராஜா மற்றும் வேதாளம் சந்தித்த ஒரு அற்புதமான சம்பவம். இந்த கதை நமக்கு அறிவு, மரபு மற்றும் உண்மையான செல்வத்தின் அர்த்தத்தை சொல்லுகிறது. அப்படியானால் தொடங்கலாம். ஒரு இருள் சூழ்ந்த நிலவொளி இரவில் விக்ரமாதித்ய மன்னன் வேதாளனை தன் தோளில் சுமந்து அமைதியான காட்டின் வழியாக நடந்தான். மரங்கள் காற்றில் சலசலத்து பேசின. தூரத்தில் ஆந்தைகள் கூவின. வேதாளன் வழக்கம் போல் சிரித்துக் கொண்டு சொன்னான், விக்ரமாதித்யா, உனக்கு இன்னொரு கதையை சொல்கிறேன். ஆனால் என் நிபந்தனை நினைவில் வை. நீ பதிலை அறிவது தெரிந்தும் மௌனமாக இருந்தால் உன் தலையோ ஆயிரம் துண்டுகளாக வெடிக்கும். ஆனால் பேசினால் நான் உடனே பறந்து என் மரத்துக்குச் சென்று விடுவேன். அப்படியானால் கவனமாக கேள். ஒரு அழகான கிராமத்தில் ஒரு செல்வந்தர் வாழ்ந்தார். அவர் வாழ்நாள் முழுவதும் கடினமாக உழைத்து பெரும் செல்வந்தராக ஆனார். அவரிடம் தங்கம், நிலம், மேலும் அறிவும் நாணமும் நிறைந்த நூல்கள் இருந்தன. ஒரு நாள் அவர் இறந்தார். அவர் விட்டுச் சென்றது மூன்று மகன்களையும் மூன்று பொக்கிஷங்களையும். கிராம மக்கள் அனைவரும் கூடினர். அவர் விட்ட சொத்துக்களை மகன்கள் எவ்வாறு பகிர்ந்து கொள்வார்கள் என்று ஆர்வமாய் பார்த்தனர். மூத்த மகன் ஆவலுடன் சொன்னான், நான் தங்கத்தை எடுக்கிறேன், அதனால் நான் இன்பமாக வாழலாம், என்ன வேண்டுமானாலும் வாங்கலாம். இரண்டாவது மகன் முன்னே வந்து சொன்னான், நான் நிலத்தை எடுக்கிறேன், அது எனக்கு என்றும் செல்வமும் சக்தியையும் தரும், மக்கள் என்னை மதிப்பார்கள். மூன்றாவது மகன் மட்டும் சில நொடிகள் அமைதியாக இருந்தான். பின்னர் மெதுவாக பேசினான், எனக்கு தங்கம் வேண்டாம், நிலம் வேண்டாம், எனக்கு வேண்டியது அப்பா விட்டு போன நூல்கள். அவற்றில்தான் அறிவு இருக்கிறது, அறிவுதான் உண்மையான செல்வம். மக்கள் ஒருவருக்கொருவர் கிசுகிசுத்தனர். சிலர் தங்கமே சிறந்தது என்றனர், சிலர் நிலமே நித்தியமானது என்றனர்.
ஆனால் சிலர் மூன்றாவது மகனின் ஞானத்தை பாராட்டினர். அப்போது வேதாளனின் சத்தம் காட்டில் எதிரொலித்தது. சொல் விக்ரமாதித்யா, மூவரில் யார் புத்திசாலி? தங்கம் எடுத்தவன், நிலம் எடுத்தவன் அல்லது நூல்களை எடுத்தவன்? நீ பதிலை அறிவாயா? விக்ரமாதித்யன் சிரித்துக் கொண்டு சொன்னான், தங்கம் வெள்ளியெல்லாம் ஒளிரலாம், ஆனால் அவற்றின் மதிப்பு காலத்துடன் குறைந்துவிடும். நிலம் சக்தியை கொடுக்கலாம், ஆனால் அது கூட போர்களால், வறட்சியால் அல்லது பேராசையால் இழக்கப்படும். ஆனால் நூல்கள், அவை அறிவை தரும். அறிவு எப்போதும் குறையாது. அது வளர்க்கும், வழிகாட்டும், வாழ்க்கை பாதையை ஒளிரச் செய்யும். எனவே மூன்றாவது மகனே அறிவாளி, அவனே உண்மையான வாரிசு. வேதாளன் சிரித்துக் கொண்டு சொன்னான், ஹ ஹ ஹா விக்ரமாதித்யா, உன் ஞானம் தங்கத்தை விட பிரகாசமாக ஒளிர்கிறது. மீண்டும் ஒருமுறை என் புதிரை நீ தீர்த்துவிட்டாய். ஆனால் நீ பேசியதால் நான் என் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். நான் பறந்து போவேன். அவ்வாறு கூறி வேதாளன் கீச்சென சிரித்துக் கொண்டு விக்ரமாதித்யனின் தோளிலிருந்து பறந்து இருளில் மறைந்தான். இவ்வாறு புத்திசாலி மன்னன் விக்ரமாதித்யா மீண்டும் ஒருமுறை வேதாளனின் புதிரை தீர்த்தான். இந்த கதையிலிருந்து நாம் அறிகிறோம், உண்மையான செல்வம் தங்கத்திலும் நிலத்திலும் இல்லை, அறிவில்தான் உள்ளது. அறிவை யாரும் திருட முடியாது, மேலும் அதை பகிர்ந்தால் அது மேலும் வளரும். இதோ இன்று கதை முடிந்தது. அடுத்த விக்ரமாதித்யா வேதாளன் புதிரில் மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே. ரொட்டியும் கனவுகளும். வணக்கம் நண்பர்களே. மன்னர் விக்ரமாதித்யா மற்றும் குறும்புத்தனமான வேதாளம் பற்றிய இன்னொரு கதைக்கு திரும்பி வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வரவேற்கிறேன். இன்றைய புதிர் பசி, கனவுகள் மற்றும் நேர்மை பற்றியது. கதைக்குள் நுழைவோம். ஒரு அமைதியான இரவில் சந்திரனின் மெதுவான ஒளியில் மன்னர் விக்ரமாதித்யா மீண்டும் வேதாளத்தை தனது தோளில் சுமந்தார். அந்த வேதாளம் ஒரு பக்கமிருந்து இன்னொரு பக்கம் ஆடிக்கொண்டே வினோதமாக சிரித்துக் கொண்டிருந்தது. விக்ரமாதித்யா என்று வேதாளம் கூச்சலிட்டது. நான் உனக்கு இன்னொரு கதையை சொல்கிறேன். அதில் ஒரு புதிர் மறைந்திருக்கிறது. விதி உனக்கு தெரியும். உனக்கு பதில் தெரிந்தும் அமைதியாக இருந்தால் உன் தலை வெடிக்கும். ஆனா நீ பேசினா நான் என் மரத்துக்கு திரும்பி பறந்து விடுவேன். அதனால கவனமா கேளு. ஒரு பெரிய நகரில் மூன்று விதமான மனிதர்கள் வாழ்ந்தார்கள். முதலாவது ஒருவர் ஏழை பிச்சைக்காரன். அவன் ஒவ்வொரு நாளும் பசிக்கு துடித்து தெருக்களில் அலைந்தான். இரண்டாவது ஒருவர் பணக்கார வணிகர். தங்கம், கடைகள் எல்லாம் அவனிடம் இருந்தும் இன்னும் ஆசை தீராதவன். மூன்றாவது ஒருவர் துணிச்சலான சிப்பாய், வலிமையானவன், விசுவாசமுள்ளவன். ஆனால் நீண்ட போருக்குப் பிறகு சோர்வடைந்திருந்தான். ஒரு மாலை தற்செயலாக மூவரும் உணவுக்காக ஒரே வீட்டுக்குள் வந்தார்கள். அந்த வீடு சிறியதாயிருந்தது. உள்ளே ஒரு துண்டு ரொட்டி மட்டுமே இருந்தது. பிச்சைக்காரன் சொன்னான், எனக்கு இது வேண்டும், பல நாட்களா சாப்பிடவே இல்லை.
வணிகர் எதிர்த்தான், இது எனக்கே உரியது, நான் இதுக்கு பணம் கொடுக்கிறேன், நான் அதுக்கு தகுதியானவன். சிப்பாய் சொன்னான், எனக்கு இது தேவை, நாட்டை காக்க வலிமை தேவை, அதுக்கு ரொட்டி அவசியம். அவர்கள் நீண்ட நேரம் வாக்குவாதம் செய்தார்கள். சோர்வடைந்து முடிவாக தீர்மானித்தார்கள், இன்னைக்கு யாரும் சாப்பிடக்கூடாது, நாம் எல்லாரும் தூங்குவோம். யாருடைய கனவு பெரியதாயிருக்கும் அவனுக்குத்தான் காலையில ரொட்டி கிடைக்கும். அன்று இரவு மூவரும் தூங்கச் சென்றார்கள். அவர்கள் கனவில் மூழ்கியபோது கனவுகளின் தெய்வம் அவர்களை வந்தடைந்தது. காலை வந்ததும் அவர்கள் தங்களுடைய கனவுகளை பகிர்ந்தார்கள். முதலில் பிச்சைக்காரன் சொன்னான், என் கனவில் நான் சொர்க்கத்துக்கு போய்விட்டேன். அங்கு வலியும் பசியும் இல்லை. தேவதூதர்களால் சூழப்பட்டிருந்தேன். அங்க ரொட்டி தேவையில்லை. ஆனா நான் சொர்க்கத்துக்கே போனேன். அதனால ரொட்டி எனக்குத்தான் உரியது. பின் வணிகர் பெருமையுடன் சொன்னான், என் கனவில் நான் ஒரு ராஜாவா ஆனேன். தங்க சிம்மாசனத்துல உட்கார்ந்திருந்தேன். அரசனுக்கு முதலில் சாப்பாடு வரணும், அதனால ரொட்டி எனக்கே உரியது. இறுதியில் சிப்பாய் புன்னகையுடன் சொன்னான், என் கனவில் நான் ஒரு பெரிய போரில் போராடி வென்றேன். வெற்றி எனது. ஒரு போர் வீரனாக எனக்கு வலிமை தேவை, அதனால ரொட்டி எனக்குத்தான் உரியது. அங்கிருந்த மக்கள் எல்லாரும் குழப்பமடைந்தார்கள். ஒவ்வொருவரின் கனவும் பெரியதாயிருந்தது. யாருக்குத்தான் ரொட்டி கிடைக்கணும் என்று யாருக்கும் புரியவில்லை. அப்போது வேதாளம் சிரித்துக் கொண்டு சொன்னது, சொல் விக்ரமாதித்யா, உண்மையில் ரொட்டிக்கு யார் தகுதியானவர்? மன்னர் விக்ரமாதித்யா சிரித்து பதிலளித்தார், பிச்சைக்காரன் சொர்க்கம் பற்றி சொன்னான். அதாவது அவன் ஏற்கனவே பசியிலிருந்து தப்பிச்சிட்டான். சொர்க்கத்தில் ரொட்டி தேவையில்லை. வணிகர் ராஜாவா கனவு கண்டான். ஒரு ராஜாவுக்கு ஒரு துண்டு ரொட்டிக்காக கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனா அந்த சிப்பாய் பாருங்க, அவன் நாட்டுக்காக சண்டையிட்டு உயிரை பணயம் வைக்கிறவன். அவனுக்குத்தான் வலிமை தேவை. அந்த வலிமையை தரப்போவது அந்த ரொட்டிதான். அதனால ரொட்டி சிப்பாய்க்குத்தான் உரியது. அதைக் கேட்டு வேதாளம் உரக்க சிரித்தது. ஹஹஹா, விக்ரமாதித்யா, உன் ஞானம் வாளை விட கூர்மையானது. உன் பதில் சரி. ரொட்டி சிப்பாய்க்குத்தான் சொந்தம். ஆனா நீ பேசிட்ட, அதனால விதி போல நான் என் மரத்துக்கு திரும்பணும். அதனுடன் வேதாளம் பறந்து இரவின் வானில் மறைந்தது. அதனால நண்பர்களே, மன்னர் விக்ரமாதித்யா மீண்டும் வேதாளத்தின் சிக்கலை தீர்த்தார். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, செல்வமும் கனவுகளும் ஒரு உண்மையான நோக்கத்துக்கு உதவாவிட்டால் அவை வீணாகும். மற்றவர்களுக்காக உழைப்பவர்களுக்கும் காப்பவர்களுக்கும் வலிமை அளிப்பதே உண்மையான மதிப்பு. இதுதான் இன்றைய கதை முடிவு. அடுத்த மர்ம கதையில் மீண்டும் சந்திப்போம்.